புரட்டாசி மாதத்தில் குருபகவான் வக்கிரம் அடைகிறார். இதன் காரணமாக சனிபகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். புரட்டாசி மாதத்தை பொறுத்தவரையிலே மூன்று கிரகங்கள் ஆட்சி பலம் பெறுகின்றன. ஒன்று புதன், மற்றொன்று சுக்கிரன் மற்றும் சனிபகவான். இந்த மூன்று கிரகங்களும் ஆட்சி பலம் பெறுகின்றன. எப்பொழுதும் போல் மகாலட்சுமியின் வீடாக விளங்கக்கூடிய ரிஷபத்தில் குருபகவான் வக்கிர நிலையிலே அமைந்திருக்கிறார். குரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். சனியும் குருவும் சேர்ந்தால் மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் இந்த புரட்டாசி மாதத்தில் ஏற்படுகிறது. புரட்டாசி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாதத் தொடக்கத்தில் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கிறார். இது அஷ்டமத்துச் சனியின் ஆதிக்கம் என்றாலும் சனி பகவான் வக்ர இயக்கத்தில் இருப்பதால் பெரியளவில் பாதிப்புகள் ஏற்படாது. இருப்பினும் சேமிப்புகள் குறையலாம். திடீர் இடமாற்றம், உத்தியோக மாற்றம் வரலாம். புதியவர்களை நம்பி செய்த காரியங்கள் முடிவடையாமல் போகலாம். சனி வக்ரம்கும்ப ராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு ஏழு, எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. அஷ்டமாதிபதியான அவர் வக்ரம் பெறுவதால் அதன் கடுமை குறையும். அதே நேரம் சப்தமாதிபதியாகவும் சனி இருப்பதால் குடும்ப பிரச்சினைகள் அடிக்கடி தலைதூக்கும். எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரத்தை வழங்க மாட்டார்கள். எதிரிகளின் பலம் அதிகரிக்கும் இந்த நேரத்தில் உங்கள் முன்னேற்றத்தை பற்றி மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். புரட்டாசி மூன்றாம் தேதி கன்னி ராசியில் புதன் உச்சம் பெறுகிறார். அவர் உங்கள் ராசிக்கு மூன்று, பன்னிரண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர். சகாய ஸ்தானாதிபதியான புதன் உச்சம் பெறுவது நல்ல நேரம்தான் என்றாலும் விரயாதிபதியாகவும் புதன் இருப்பதால் எதிர்பாராத விரயங்கள் வந்து சேரும். இது போன்ற காலகட்டத்தில் இல்லத்திற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவது, இடம், பூமி வாங்குவது, கட்டிய மனையை பழுது பார்ப்பது, கல்யாண காரியங்களை முடிப்பது போன்ற சுப விரயங்களை மேற்கொள்ளுங்கள். புரட்டாசி மூன்றாம் தேதி துலாம் ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். அது சுக்கிரனுக்கு சொந்த வீடாகும். உங்கள் ராசிக்கு நான்கு, பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியான சுக்கிரன் சுகஸ்தானத்தில் பலம் பெற்று இருக்கும்போது நல்ல காரியங்கள் பலவும் இல்லத்தில் நடைபெறும். தாய்வழி ஆதரவு திருப்தி தரும். பாகப் பிரிவினைகள், பஞ்சாயத்துக்கள் சாதகமாக அமையும். பக்கபலமாக இருக்கும் நண்பர்கள் உங்கள் பணத்தேவைகளை பூர்த்தி செய்வர். ஆடை, ஆபரணச் சேர்க்கை உண்டு. உத்தியோகத்தில் பணி நிரந்தரம் பற்றிய தகவல் கிடைக்கும். புரட்டாசி இருபதாம் தேதி துலாம் ராசிக்கு புதன் செல்கிறார். அவர் அங்குள்ள சுக்கிரனோடு இணைந்து புத சுக்கிர யோகத்தை உருவாக்குகிறார். உங்கள் ராசிக்கு சகாய ஸ்தானாதிபதியான புதன் பலம் பெறும் இந்த நேரத்தில் தொட்ட காரியங்களில் எல்லாம் வெற்றி கிடைக்கும். தொல்லைகள் அனைத்தும் விலகிச் செல்லும்.
தடைப்பட்ட காரியங்கள் ஒவ்வொன்றும் தானாக நடைபெறும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்கள் கருத்துக்களை ஏற்றுக்கொள்வர். வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும். தொழில் போட்டிகள் அகலும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்தபடியே இடமாற்றமும் கிடைக்கலாம். பொதுவாழ்வில் உள்ளவர்களுக்கு புகழ் கூடும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் உயர் அதிகாரிகளின் பாராட்டைப் பெறுவர். கலைஞர்களின் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மாணவ மாணவிகள் படிப்பில் அக்கறை காட்டுவர். பெண்களுக்கு தங்கள் பெயரிலேயே சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு.